Hello friends, welcome back to news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்று என்ன சிறப்புங்கிறத சொல்லிடுறேன். இன்று மே மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதிங்க. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பத்தாவது நாளுங்க. இன்று கிழமை வந்து வியாழக்கிழமைங்க. இன்று ரொம்ப சிறப்பான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாங்க. இன்று வியாழக்கிழமை அப்படி என்ன சிறப்புன்னு கேட்குறீங்களா? இன்று வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருதுங்க. வைகாசி மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது புத்த பூர்ணிமா என்று அழைக்கப்படுங்க. புத்த பூர்ணிமா, முருகன் அவதரித்த நாள், இந்த மாதிரி பல சிறப்புகள் இன்றைய பௌர்ணமிக்கு இருக்குங்க. இன்றைய பௌர்ணமி சிறப்புகளை நான் அடுத்து சில இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, அரச இலையை வைத்து இன்று தீபம் ஏற்றி இந்த மாதிரி வழிபாடு செய்தால் உங்களுக்கு அளவற்ற பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அரச இலையை வைத்து இன்று தீபம் எப்படி ஏற்றணும், அதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று ஏற்ற வேண்டிய அந்த தீபத்தை பற்றி தெரிஞ்சு மறக்காமல் இன்று இரவுக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. வாங்க எப்படி ஏற்றணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக நம்மளுடைய கஷ்டங்கள் சீக்கிரமாகவோ நீங்க வேண்டும் என்றால் அரச மரத்து அடியில் இருக்கக்கூடிய இன்றைய நாள் பிள்ளையார நூற்றி எட்டு முறை சுத்தினாலே போதுங்க. இது நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க. அரச மரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. அரச மரத்தில் இருக்கக்கூடிய அந்த இலைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. அரச மரத்திற்கு, அரச மரத்தடி பிள்ளையாருக்கு அரச மர இலைக்கு அபரிவிதமான சக்தி இருக்குதுங்க. அதனால தான் இன்று பௌர்ணமியில இந்த அரச இலையை வைத்து பரிகாரம் செய்ய சொல்கிறேன். ரொம்ப பெருசெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிள் ஈஸியான பரிகாரங்க. அரச மர இலையில மண் அகல் விளக்கு வைத்து இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்க. அப்படி வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் நீங்கள் செய்த பூர்வ ஜென்ம பாவம் நீங்கி உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம், நவக்கிரக தோஷம், சர்ப்ப தோஷம், இந்த மாதிரி அனைத்து தோஷங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீரும். ஸோ அதுக்கான ஒரு சிறப்பான நாளாக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. இன்றைய நாள் வந்து வெறும் அரச மர இலையை வைத்து நீங்கள் மண் அகல் விளக்க அது மேலே வைத்து தீபம் ஏற்றி உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்தால் இத்தனை தோஷமும் தீரு என்று சொல்லப்படுது. இன்று அவ்வளோ ஒரு பவரான நாளுங்க. இன்றைய நாளில் அரச மர இலையை வைத்து விளக்கேற்றாமல் இருக்காதீங்க.
வீட்டில் காமாட்சி விளக்கு இருந்தால் கூட அந்த காமாட்சி விளக்கை அரச இலை மேலே வைத்து ஏற்றி பாருங்க. அதனால் உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் தோஷமானது நீங்கும். பொதுவாக அரச மரத்தின் வேர் பகுதியில் பிரம்மாவும் நடுப்பகுதியில் திருமாலும் மேல் பகுதியில் ஈசனும் வாசம் செய்வதாக புராணங்களில் குறிப்பிடப்படுது. இதனாலேயே இந்த மரத்திற்கு ராஜவிருஷம் என்ற மற்றொரு பெயரும் இருக்கு. இதோடு மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாக அரச மரத்தை வளம் வந்தால் குழந்தை பேரும் கிடைக்கும் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இன்று வளம் வர்றது விளக்கேற்றுறதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அரச மர காற்றை சுவாசிக்கும் போது கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் பெண்களுக்கு குணமாகும். அதே போல் நீங்கள் எந்த கிழமையில பிறந்திருந்தாலும் அந்த கிழமைக்கேற்ப இன்று நீங்கள் வீட்டில் அரச இலையை வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அது எப்படிங்கிற முறையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் திங்கட்கிழமையில பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா இன்று உங்கள் வீட்டில் இஷ்ட தெய்வத்தை நினைத்து மூன்று அரச இலைகளை வைத்து அதன் மேலே மூன்று அகல் தீபங்கள் ஏற்ற வேண்டும். அதே நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இன்று ரெண்டு அரசமர இலைகளை வைத்து ரெண்டு மண் அகல் விளக்கு தீபங்களை இன்று ஏற்றணும். ஸோ செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு இன்று ரெண்டு அரச இலை ரெண்டு அகல் விளக்குன்னு வைக்கணும். இதே புதன்கிழமையில பிறந்தவங்க மூன்று அரச இலைகளை வைத்து மூன்று மண் அகல் தீபங்களை இன்று ஏற்றணும். இதே வியாழக்கிழமையில பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இன்று ஐந்து அரச இலைகளை வைத்து ஐந்து மண் அகல் தீபங்களை இன்று ஏற்றணும். இதே வெள்ளிக்கிழமையில பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா இன்று ஆறு அரச இலைகளை வைத்து ஆறு மண் அகல் தீபங்களை ஏற்றணும். அதே இன்று சனிக்கிழமை பிறந்தவர்களாக இருந்தவங்களாக இருந்தீங்கன்னா இங்கே வந்து ஒன்பது அரச இலைகளை வைத்து இன்று ஒன்பது மண் அகல் தீபங்களை வீட்டில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி ஏற்றணும். இதே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா இன்று இந்த வைகாசி பௌர்ணமியில பன்னெண்டு ரெண்டு அரச இலைகளை வைத்து பனிரெண்டு மண் அகல் தீபங்களை இன்று உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றணும். இப்படி நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இப்படி உங்களுடைய பிறந்த கிழமைக்கேற்ப இன்று தீபம் ஏற்றி வழிபட்டால் இந்த பௌர்ணமியில நல்ல பலன் உண்டு. இல்லை என்றால் இதெல்லாம் செய்ய முடியலன்னா இந்த தீபம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு போய் அங்கே அரச மரம் இருந்ததுன்னா அங்கு ஏற்றி வைத்து விநாயகரை பாலபிஷேகம் செய்து வழிபட்டாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், கஷ்டம் எல்லாமே குறையும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இன்று இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இன்று ரொம்ப சிறப்பான நாள். இந்த சிறப்பான நாளை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த முக்கியமான தாள்களை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இன்று வழிபாடு செய்வீங்க நான் நம்புகிறேன். ஸோ இதே நாளில் வைகாசி விசாகத்தை பற்றி தெரிஞ்சுக்காதவங்க கண்டிப்பாக வந்து வைகாசி விசாகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். சாரி, வைகாசி இந்த பௌர்ணமி பற்றி தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு இந்த பௌர்ணமி பற்றி தெரியாமனால மிஸ் பண்ணிடுறீங்க.
இன்னைக்கு பௌர்ணமியை பற்றி கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுவும் வைகாசி பௌர்ணமியில் இந்த தாள்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ வைகாசி பௌர்ணமி இன்று இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நேரத்தில் பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டுங்கிறது கண்டிப்பாக அனைவருக்கும் தெரியாமல் இருக்கும். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. உதயநிதி நாளிகை என்று கூறப்படக்கூடிய சூரியன் உதயமாகக்கூடிய இன்றைய நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமியானது இன்று வருதுங்க. ஸோ இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலையிலேருந்து இரவு வரைக்குமே பௌர்ணமியானது முழுசாக இருக்குங்க. மே இருபத்தி மூணாம் தேதியான இன்று வியாழன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழு பௌர்ணமியாக வருதுங்க. பொதுவாக ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றுங்க. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இன்றைய பௌர்ணமியானது வைகாசி நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் வந்திருக்குங்க. ஸோ இது குரு பகவானுக்கு உரியதுங்க. இன்று ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, பல வருடங்களுக்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு பிறகு இன்று குரு பகவானுக்கு உகந்த விசாக நட்சத்திரம், குரு பகவானுக்கு உகந்த கிழமை, இந்த கிழமையில பௌர்ணமியானது வந்திருக்கு. ஒரே நாளில் மூன்று சிறப்புகள் வந்திருக்குது. இது ரொம்ப ரேராக வரக்கூடிய ஒரு நாள். அதனால தான் இந்த ரேரான நாளில் நம்ம தோஷங்கள் நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரம் செய்யணுங்கிறதுக்காக அந்த சக்தி வாய்ந்த அரச மர இலை பரிகாரத்தை ஷேர் பண்ணேன். ஸோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக அரச மரம் இருக்கும். எந்த மரம் இருக்குதோ இல்லையோ அரச மரம் கண்டிப்பாக இருக்கும். அரச மரம் இல்லாத இடமே இருக்காது. இன்று நீங்கள் அரச மர இலையை பெய்த்து உங்களுடைய பிறந்த கிழமைக்கேற்ப இன்று வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்து பாருங்கள். இந்த ஒரு சின்ன விஷயத்தினால உங்கள் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். குரு பகவானுக்கு உரிய நாளில் இன்று எல்லாமே வந்திருக்கிறதுனால இன்று நாம் இந்த பரிகாரம் செய்கிறது வேலையில தான் நமக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதனால் இன்றைய மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது இன்றைய நாளில் அந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. வைகாசி பௌர்ணமியான இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் குரு பகவானை வழிபாடு செய்கிறது கூட ரொம்ப சிறப்பு. இன்று விசாக நட்சத்திரம் வியாழன் அன்று வருது. இந்த பௌர்ணமி அன்று முருகப்பெருமான், குரு பகவான் இவங்களோட வழிபாடு மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு செய்கிறது இன்று உகந்தது. கோவிலுக்கு போய் பொட்டுக்களை வெள்ளம் கலந்து அந்த நெய்வேத்தியத்தை தட்சிணாமூர்த்திக்கு படைத்து அதை நாலு பேருக்கு இன்றைய நாள் நீங்கள் கொடுத்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு தோஷங்களானது நீங்கோ. பௌர்ணமியான இன்று இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கிற படத்தை நாம் வணங்குறது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும். ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை பார்த்து அவங்கக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணால் நம்ம எல்லா பாவங்களுமே வந்து நீங்கும். ஸோ வைகாசி பௌர்ணமி தான் இன்று முருகன் அவதரித்தார். முருகனை கூட இன்று பூஜித்து விரதம் இருக்கலாம். அதெல்லாம் எப்படி விரதம் இருக்கணுங்கிறத ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வைகாசி பௌர்ணமியில் நாம் பண்ண வேண்டிய அந்த அரசியல பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்தது நிறைய பேருக்கு தலையெழுத்து மாறுவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்களும் கண்டிப்பாக இன்றைய நாள் இந்த அரச இல பரிகாரத்தை தெரிஞ்சு இன்றைய இரவு அவங்களும் இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அதை பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.